யூடியூப்பில் நீயே சம்பாதிக்கலை, உனக்கே வியூஸ் போகலை. ஏங்க எனக்கு வியூஸ் போனால் உங்களுக்கு என்ன வருத்தம்? வியூஸ் போகாட்டி உங்களுக்கு என்ன வருத்தம்? நான் சம்பாதிச்சா சம்பாதிக்கிறேன், சம்பாட்டி இருக்க போகிறேன். இதில் உங்களுக்கு என்ன வருத்தம்னு எனக்கு புரியலை. இது ஒரு கேள்வியா? இல்லை இதை கேட்கும் போது நீங்கள் யோசிப்பீங்களா, யோசிக்க மாட்டீங்களா? மைண்டு சரியில்லாதவங்க தான் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்பாங்க, சரிங்களா? நான் வந்து சம்பாதிக்கிறனால வந்துட்டு சம்பாதிக்கிறனால உங்கள் வீட்டில் எதுவும் பிரச்சனை வரப்போதா? இல்லை உங்கள் வீட்டில் அடுப்பு எரியாமல் இருக்க போதா? இல்லை உலகம் சுத்தாமல் நிற்க போகுதா? யாரும் சம்பாதிக்கிறாங்க, யாரும் என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்க கரெக்டாக இருக்காங்களா? உங்கள் வீட்டில் உள்ளவங்க நல்லா இருக்காங்களா? அதை ஃபஸ்ட்டு பாருங்கள். உங்கள் குடும்பத்தை ஃபஸ்ட்டு பாருங்கள். எங்கள் குடும்பத்தை பார்க்க எங்களுக்கு தெரியும், சரிங்களா? எங்கள் குடும்பம் எப்படி பார்க்கணும், எந்த முறையில் நாங்கள் போகணும், அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். உங்களோட அறிவுரை எங்களுக்கு தேவை கிடையாது. அறிவுரை சொல்லலாம், எந்த விஷயத்தில் சொல்லலாம், எப்படி சொல்லலாம் அப்படின்னு. அதுக்காக வந்துட்டு ஒருத்தவங்களை கேவலப்படுத்தி அறிவுரை சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி அறிவுரை எங்களுக்கு தேவை கிடையாது. அக்கா இந்த நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள், இந்த மாதிரி அடுத்த வீடியோ பண்ணுங்கள், இது தப்பு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதை எல்லாருமே ஏற்றுக்குவாங்க, யாருனாலும் ஏற்றுக்குவாங்க. அது தப்புன்னு நம்ம கண்ணுக்கே தெரியும். தேவையில்லாமல் ஒருத்தவங்கள ஊருக்கே உபதேசம் பண்ணுற, உனக்கெல்லாம் இது தேவையா? எனக்கு என்ன தேவையோ அதை நான் பார்த்துட்டு போயிட்டுருக்கேன், சரியா? அடுத்தவங்களோட குடியை கெடுக்கல, அடுத்தவங்களோட குடும்பத்தை நான் கெடுக்கல, சரிங்களா? என் வேலை எப்படியோ பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் அடுத்தவங்க குடியை கெடுக்காமல், அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்காமல் நீங்கள் நல்லா இருந்தால் சரி, சரிங்களா? உங்கள் வீட்டு லேடிஸ் நல்லா இருந்தால் சரி, நீங்கள் நல்லா இருந்தால் சரி. நான் உழைக்காதனால உங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாது, சரியா? நான் உழைச்சா நான் வச்சுக்க போகிறேன், நான் உழைக்காட்டியும் அதில் எந்த கஷ்டம் வருதோ அதை நான் தான் பார்க்க போகிறேன், சரிங்களா? உங்களோட அறிவுரைக்கு ரொம்ப நன்றிங்க.